Hello friends, PMC Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் World Youth Skills Day wishes. இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் தொழிலதிபர்களாக மாறி நிறைய திறன்கள் கற்றுக்கிட்டு, நிறைய கைத்தொழில் கற்றுக்கிட்டு, அவங்க எஜுகேஷன் மேலே மட்டும் டிபெண்ட் பண்ணாமல் எந்த ஒரு நிலைமையிலையும் நீங்கள் எந்த ஒரு எஜுகேஷ்னல் பேக்ரவுண்டாக இருந்தாலுமே இந்த திறன்களை கற்றுக்கொண்டு நீங்களாக ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி கொண்டாடிட்டுருக்கோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே இண்டிபெண்டன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுவுமே ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் நம்ம ஃபிசிக்கல் லைஃப்பில் இந்த ஏர்த்தில் சர்வைவ் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இந்த இண்டிபெண்டன்ஸ், இந்த திறன்கள், இந்த ஸ்கில்ஸ் நிறைய இன்ஸ்டிடியூட்ஸ், நிறைய இடத்துல நம்ம இதை கற்றுக்கலாம். ஏன் நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம வீட்டில் இருந்த யூடியூப் வீடியோஸ் பார்த்தே நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு நம்ம பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை, ஒரு பிஸ்னஸை நம்ம உருவாக்கலாம். நம்ம we can become so great just by sitting and having self interest and self learning மூலியமாக நம்ம நிறைய விஷயங்களை பண்ணலாம் இந்த காலகட்டத்தில். ஆனால் இது எல்லாத்துக்குமே பண்ணுறதுக்கு அடிப்படையான ஒரு இன்னொரு ஸ்கில் இருக்குது. அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? அதுதான் நம்மளை நாம தெரிஞ்சுக்கிற ஸ்கில். நாம் யார் அப்படின்ற ஒரு நாம் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற ஸ்கில். ஏன்னா நம்ம நிறைய விஷயத்தை பற்றி ரிசர்ச் பண்ணுறோம், சயின்டிஃபிக்காகவும் என்னென்ன இருக்குது, இங்கே என்ன புது வைரஸ், புது பாக்டீரியா, இது எப்படி அஃபெக்ட் ஆகுது, நம்ம மார்ஸில் போயிட்டு உயிர் வாழலாமா அப்படின்ட்டு எத்தனையோ விஷயங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். ஆனால் நம்மளை பற்றி நாம் எவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சுருக்கோம், நாம் எப்படி யோசிக்கிறோம், நம்ம எப்படி இமோஷன்ஸை வெளிப்படுத்துகிறோம், நம்ம என்ன சுச்சுவேஷன்ஸை எந்த மாதிரி டீல் பண்ணுறோம், நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், நம்மளுடைய நம்பிக்கைகள் என்ன, நம்மளுடைய கண்டிஷனிங் என்ன, ஸோ இது எல்லாம் நமக்கு தெரிகிறதே இல்லை. ஸோ பெரும்பாலுமாக நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலோசனைகள், அதிலிருந்து வர இமோஷன்ஸ், அதிலிருந்து வர பிலீஃப் சிஸ்டம், இந்த மூணு விஷயம்தான் நம்ம வாழ்க்கையை ஆட்டி படைக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ திறன்களை கற்றுக்கிட்டாலும் இந்த விஷயம் அப்படின்றது அனைவருக்குமே சொந்தம். It is very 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 common. இப்போ பயாலஜினா இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க படிப்பாங்க. அதே மாதிரி எனக்கு ஆர்ட்ஸ் பிடிக்கணும்னா ஆர்ட்ஸ் நான் படிப்பேன். பட் இந்த செல்ஃப் மாஸ்டரி, நமக்குள்ளே நாம் போய் கனெக்ட் ஆகுறது அப்படின்றது எல்லாருக்குமே ஃபண்டமெண்டலான ஒரு விஷயம். ஸோ ஏன்னா நம்ம வாழ்க்கை அப்படின்றது நம்ம மனதோடைய ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம மனதில் எந்த மாதிரி யோசனைகள் யோசிச்சுட்ருக்கோமோ அதே மாதிரி தான் நம்ம செயல்களும் இருக்கும், நம்ம வார்த்தைகளும் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆக்ஷனை வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தணும், நம்ம மாற்றணும். நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை எப்படி மாறும்னா, நம்மளை நாம் தெரிஞ்சுக்கிட்டா, நம்மளை நாம் மாஸ்டர் பண்ணாதான் நம்ம வாழ்க்கை நமக்கு ஏற்ற மாதிரி மாறும். So the power is within you, it is not in the situation அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ நம்ம சுச்சுவேஷன்ஸ் எந்த மாதிரி இருந்தாலும் நம்ம மனம் அதை வந்து எப்படி டீகோட் பண்ணுது, நம்ம மனம் எப்படி அதை பதிவு செய்யுது அப்படின்ற ஒரு பொறுத்து தான் நாம் அதுக்கு ரியாக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த எவ்வளோ ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷனாக இருக்கட்டும், நாம் மனம் ஏற்றுக்கிற ஒரு பக்குவம், நம்ம மனம் அதை எப்படி புரிஞ்சு வச்சிருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டோரி, அது என்ன மாதிரி எழுதியிருக்கு அப்படின்ற பொறுத்து தான் நம்மளுடைய ரியாக்ஷன், நம்மளுடைய செயல்கள் எல்லாமே இருக்குது. அப்போது இந்த மனதை மாஸ்டர் பண்ணுறதுன்றது ரொம்ப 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 முக்கியமான skill my dear friends. So meditation அப்படின்றது ஒரு பியூட்டிஃபுல் டெக்னாலஜி. ஸோ நம்ம வந்து ஜிம்முக்கு போய் எப்படி மசில்ஸ் வளர்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம மைண்டை மாஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு ஜிம் தான் இந்த Meditation. ஸோ இந்த மெடிடேஷனில் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம், நம்ம கூட நாம் 100% ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு விஷயம். நம்ம நிறைய ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்குது, நம்ம நிறைய பேரோடு நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், குவாலிட்டி டைம் அப்படின்ட்டு சொல்கிறோம். பட் நம்மளோட நாம் 100% அந்த ப்ரெசன்ஸ் கொடுக்குறோமா? நம்ம எதையோ யோசிச்சுட்ருக்கோம், எதை பற்றியோ சிந்தனை பண்ணிகிட்ருக்கோம், அது நம்ம கூட நாம் இருக்கிற மாதிரி அர்த்தம் இல்லை. ஸோ நாம் இந்த மெடிடேஷனில் இந்த சிந்தனைகள் எல்லாமே விலக்கி நாம் யார், அந்த நிஜ தத்துவத்தோடு நாம் கனெக்ட் ஆகிறது, நமக்குள்ளே நாம் பயணம் செய்கிறது தான் Meditation. ஸோ இந்த Meditation கற்றுக்கிறது மூலமாக மனதை வந்து இன்னும் அழகாக நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். மனதை வந்து நம்ம ஹேண்டில் பண்ண முடிஞ்சால் நம்ம வந்து நம்ம வாழ்க்கையும் ரொம்ப அழகாக வந்து மேனேஜ் பண்ணலாம். ஸோ நம்ம மனதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஆனால் அந்த மனதை வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, that is the answer that okay. நம்ம மனதை எவ்வளோ அழகாக கையாளுறோம் அப்படின்ற பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட் டூல் தான் இந்த Meditation. ஏன்னா நிறைய இளைஞர்கள் இந்த காலகட்டத்தில் ஸ்டூடெண்ட் ஃபேஸ்லேயே நமக்கு stress, anxiety, over thinking, confusion, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொருத்தருமே என்னென்னமோ சொல்கிறாங்க. பட் நான் நிஜமாலே என்ன பண்ணணும், என்னுடைய லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. எனக்கு நிஜமாலே என்ன பிடிச்சிருக்கு என்னால் சொல்ல தெரியல. ஏன்னா மற்றவங்களே நம்ம ஒப்பீனியன்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது நிஜமாலே நாம் என்ன நினச்சிருக்கோம் அப்படின்றதே நம்ம வந்து மறந்து போயிடுறோம். ஸோ இந்த நிஜமான நம்ம தத்துவத்தை மறந்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இன்ட்யூஷனோட நம்ம கனெக்ட் பண்ணலாம். இன்ட்யூஷன் அப்படின்றது நமக்குள்ளே தோன்ற ஒரு கட் ஃபீலிங்கை வந்து இன்னும் வெளிப்படுத்தலாம், இன்னும் வெளிப்படையாக நமக்கு காட்டக்கூடிய ஒரு விஷயம். அதுவுமே இந்த Meditation அப்படின்றது ஹெல்ப் பண்ணுது. இன்ட்யூஷன் அப்படின்றது நமக்குள்ளே இருக்கிற கட் ஃபீலிங்கை இன்னும் வெளிப்படையாக காட்டுவது, அது Meditation மூலியமாக நடக்கும். ஸோ இந்த கட் ஃபீலிங்கோடு நம்ம எப்போ கனெக்ட் ஆகிறோமோ, எத்தனை பேர் எவ்வளோ ஒப்பீனியன் சொன்னாலும் நமக்கு என்ன வேண்டும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி அப்படின்றது கிடைக்குது. ஸோ டெசிஷன் மேக்கிங்கில் இருக்கட்டும், எனர்ஜி மேனேஜ் பண்ணுறதுல இருக்கட்டும், நம்ம சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுல இருக்கட்டும், நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரென்த் இருக்கட்டும், நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே Meditation அப்படின்ற ஸ்கில் ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. ஸோ இளைஞர்களுக்கு Meditation கொண்டு போய் சேர்க்க நம்மக்கிட்ட பைமா அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்த பைமானா என்ன அப்படின்னு கேட்பீங்க. Pyramid Youth for Meditation and Ahimsa. So இந்த பைமா அப்படின்றது இளைஞர்கள் அனைவரும் ஒரு கம்யூனிட்டியாக ஜாயின் பண்ணி நம்ம Meditation பண்ணி நம்ம விஸ்டம் ஷேர் பண்ணிக்கலாம், நம்ம நிறைய செஷன்ஸ் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். ஸோ இளைஞர்கள் யாரெல்லாம் தியானம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாரும் இந்த பைமாக்குள்ளே ஜாயின் பண்ணலாம். ஸோ நாம் Meditation பண்ணி மற்றவங்களுக்கு Meditation சொல்லித்தரலாம். இதுதான் பைமாவுடைய முக்கியமான ஒரு நோக்கம். ஏன்னா சின்ன வயசில் இருந்தே நம்ம வந்து ஒரு டிவினிட்டியோட நாம் இருக்கோம். பட் கொஞ்சம் கொஞ்சமாக மைண்ட் டெவலப் ஆக அந்த டிவினிட்டி அப்படின்றது எங்கேயோ ஒரு பாயிண்டில் நம்ம இழக்கிறோம். ஸோ இந்த Meditation வந்து நம்மளை நாம் ரீடிஸ்கவர் பண்ணுற ஒரு டெக்னாலஜி. நாம் இங்கே வரத்துக்கு முன்னாடி, நம்மளுக்கு இந்த ஐடென்டிட்டி உருவாகிறதுக்கு முன்னாடி நாம் என்னவா இருந்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு கனெக்ட் ஆகிறது தான் இந்த தியானம். ஸோ இளைஞர்களுக்கு ரொம்ப ஈஸியாக தியானம் அப்படின்றது வந்துடும். ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமே இல்லை. நம்ம சாதாரணமாக ஒரு படம் பார்க்குறோம், எவ்வளோ ஜாலியாக ரிலாக்ஸிங்காக உட்காந்து பார்க்குறோமோ அவ்வளோ ஈஸியான ஒரு விஷயந்தான் இந்த Meditation. ஸோ நீங்கள் எல்லாரும் இந்த பைமால ஜாயின் பண்ணிங்கன்னா இதை பற்றி நீங்கள் இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு டெய்லி மெடிடேஷன்ஸ் பைமால நடக்குது. Every night 9 to 10 PM IST timing. So உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் Meditation கற்றுக்கலாம், நீங்கள் Meditation ப்ராக்டிஸ் பண்ணலாம் த்ரூ பைமா. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவில் இருக்கிற QR கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த பைமா குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணலாம். Thank you friends.